Hi, my dear beautiful peoples. <laughs> Good morning. This is my son, J. Michael Jackson. ம், என் பையன் ஜே மைக்கேல் ஜாக்சன். சரி, இங்கே பாருங்கள், இருபத்தெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பிறந்த நாள். அப்புறம் இது வந்து இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்து இறந்த நாள். ஓகேவா? நான் இறந்து பதினாலு வருடங்கள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பிறந்து முப்பத்தி ஆறு வருடங்கள் நினைக்கிறேன். எஸ், ஜான்வரி ஜான்வரியில் பிறந்தான், டிசம்பரில் இறந்துட்டான். எம்ஜிஆர் கூட ஜான்வரியில் பிறந்தார், டிசம்பரில் இறந்துட்டார். ஸோ நான் அதை பற்றி பேச வரல. நாங்கள் ரெண்டு பேரும் the most beautiful friends in the world. இது உலகத்துலேயே the best ஃப்ரெண்டுன்னு சொன்னால் அது நானும் இவனும் தான். இப்போ வரைக்கும் ஒரே பையன், அதே பையன், அவ்வளோதான். வேறு பையங்க நான் எனக்கு ஏன் இதை பற்றி நான் பேச போகிறேன்னு தெரியுங்களா? இவன் இறந்து போகிறதுக்கு காரணம் இருக்குது. அதுக்காக தான் நான் வந்து இளைஞர்களே வாங்க, வாலிப பெண்களே வாங்க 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 வாங்கவான்னு கற்றுக்கிட்டு இருக்கேன். குடியால் தான் இறந்துட்டான். Hi my dear beautiful peoples, என்னை பற்றி பேசிக்கிறது எனக்கு பிடிக்காது. நான் எப்போயுமே மற்றவங்களை குற்றம் சொல்லுவேன், திட்டுவேன். அது என் குணாதிசயம். இந்த கொரோனாவுக்கு முன்னாடி கூட சரி, ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பர் டே பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபா சம்பாதிப்பேன் ரியல் எஸ்டேட்டில். பாருங்க, அந்த பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் கூட அறுபத்தோரு வயசு ஆகுது, முப்பது வருஷம் நான் ரியல் எஸ்டேட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒருத்தர் கூட நான் ஏமாத்துனது கிடையாது. ஒரு பைசா கூட ஏமாத்துனது கிடையாது. ஒருத்தர்கிட்ட ஒரு டீ கூட வாங்கி குடிச்சது கிடையாது. ஓசிடின்றோம்ல, அது என் ஃபோட்டோ இருக்குதுல, போட்டு கேளு பேப்பரில், இண்டில் கிண்டுலன்னு போட்டு கேளு. நாளை அவன்கிட்டையாவது உன் வாழ்நாளில் ஒரே ஒரு டீ ஓசியில் வாங்கி குடிச்சிருக்கேன் நான். அதுக்காக தான் இந்த ஓசி, இலவசம் கிலவசம், சாராயம் கீராயம், சரக்கு பிரியாணின்லாம் அவங்களெல்லாம் திட்டிகிட்டு இருப்பேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னாக்க, கொரோனாவுக்கு அப்புறம் தான் பணத்து மேலே எனக்கு ஒரு வெறுப்பு வந்தது. விவர்ஸ், இங்கே பாருங்கள், மூணு ஒன்று ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, அதாவது ஜனவரி மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் நான் பிறந்த தினம். நான் சர்ச்சில் பிறந்தேன். ஆமாம், நான் வந்து சர்ச்சில் தான் பிறந்தேன். சரி, அதை பற்றி நான் பேச வரல. நான் வந்து இந்த அறுபத்தி மூணு பற்றி தான் பேச போகிறேன். இந்த அறுபத்தி மூணு ஆயர்கலை அறுபத்தி நாலுன்னு சொல்லுவாங்க. நான் அறுபத்தி கலை அறுபத்தி நாலு கலைகள்லையும் சிறந்தவன்னு சொல்லிக்க மாட்டேன். ஆனால் பட் ஒரு அறுபத்தி மூணு கலைகளை அந்த மாதிரி தான் நான் சினிமாவில் இருந்தேன். பதினெட்டு வருஷம் சினிமாவில் இருந்தேன். பதினெட்டு வருஷம் எல்லோரும் கூட எல்லாம் எல்லோரும் கூட ரஜினிகாந்த், விஜயகாந்த், எல்லாம் யார் எல்லாம் அவ்வளோ பேர் இருக்கிறாங்கல்ல, சரத்குமார் அப்படி இப்படி, மாமா ரஜினிகாந்த் கூட மனிதன் படத்தெல்லாம் ஆசை, அதை பற்றி நான் பேச வரல. பட் சினிமாவில் எனக்கு பிடிக்காத ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எம்ஜிஆர் மாதிரி சினிமா வந்து நல்லா இல்லை. அதனால தான் சினிமா விட்டு தான் வந்தேன். ஆமாம், இப்போது அதை பற்றி அப்புறம் வியூவர்ஸ், என் வீடியோ ஒரு பார்த்தவங்க ரொம்ப பேர் யாரா அந்த பெருசு சகட்டு மேனிகா எல்லாரையும் திட்டிகிட்டே இருக்கானேன்னு நினச்சிருப்பாங்க. உண்மைதான்.
நான் நெய்வேலியில் சர்ச்சில் பொருந்தேன் சொன்னேன்ல, பதிமூணு வயசு நான் புதுப்பெருங்கலத்தூர் வரும்போது, புதுப்பெருங்கலத்தூர் எங்கே தாம்பரம் பக்கத்தில். ஆமாம், பதினெட்டு வயசுலேயே சான்ஸ் தேடி கோடம்பாக்கத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இந்த வரைக்கும் பெருங்களத்தூர் இதோ இருக்குது, சாலிகிராமம், விருகம்பாக்கம், கோடம்பாக்கம், எவ்வளோ நேரம் ஆகிடும் எனக்கு. காலையில் எலக்ட்ரிக், எனக்கு எலக்ட்ரிக் ட்ரெயினில் கவின்னு ஒரு பேர் இருக்குது, ஜானிஷா அப்படின்னு சொல்லிட்டு கவிங்க. அந்த காலத்துலேயே கவிதைகள் எழுதி ட்ரெயின் பூரா ரொப்பிடுவேன். அப்போலாம் எனக்கு ஆயிரத்தெட்டு சரித்திரம் இருக்குது, அதை பற்றி நான் பேச வரல. ரயில் கவி ஜானிஷா, அறுபத்தோரு வயசு, யார்கிட்டயே கேட்டு பாருங்க, இந்த மாதிரி கலப்பையில் தெரியும், ஜானிஷா என்ன இருக்கானா அப்படி கேட்பாங்க. அந்த மாதிரி ரயில் கவி, ஆனந்தவிகடன், கல்கி குமுதம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பத்திரிகைகள் அப்புறம் ஆய்வு நடந்துச்சு. யார் இந்த ஜானிஷா பேசுகிறேன். விவர்ஸ், பதினேழு பதினெட்டு வயசில் நான் ஒரு ரயில் கவி என்று சொன்னேன்ல, உண்மைதான், ரயில் கவி ஜானிஷா. என் பேனாவில் இருந்த மை வந்து பெண்களை வர்ணித்ததோ வர்ணிக்கலையோ அது எனக்கு தெரியாது, ஆனால் வஞ்சித்தது. கண்களை புண்களாக்கி கண்ணீரை கக்க வைக்கும் கன்னிகள் நாட்டில் கோடி. கண் கண்ணீர் இழக்கலாம், கண்ணி கற்பு இழக்கலாமா, பாவை பார்த்து சிரிப்பால், பக்கம் வர அழைப்பால், பார்வையிலேயே பேசுவாள், பசுக்கால் என்றாலே சொல், இப்படி எழுதி எழுதி ட்ரெயினை ரொப்பிடுவாள். ஒரு காலேஜ், வைஷ்ணவா காலேஜ்னு சொல்லிட்டு அந்த காலேஜில் இருக்கிற எல்லா பொண்ணுங்க சாணி தொடப்பம் மரம் அப்புறம் வாட் என்னென்னமோ எத்தனை பெருங்கலத்தூருக்கு என்னை அடிக்க வந்துட்டாங்கன்னா பாருங்க. ஆனால் எனக்கு அப்போ லெட்டர்ஸ் வரும், எவ்வளோ தெரியுமா, போஸ்ட்மேனாக கிடையாது, ஒரு மூட்டை லெட்டர் எடுத்துன்னு வரானுங்க பெருங்கலத்தூருக்கு. அப்படிப்பட்ட ஞான் இந்த அந்த மாதிரி ஒரு காலேஜ் அடிக்கிறதுக்கு அவ்வளோ பொண்ணுங்க வராங்கன்னா அப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அடுத்து வியூவர்ஸ், எனக்கு விளம்பரம் பிடிப்பது இல்லை. முதல் முறையாக என்னை பற்றி நான் பேசுகிறேன். இன்று என் பையன் பிறந்த நாள் பேசணும்னு தோணுனதுனால பேசுகிறேன். எனக்கு விளம்பரம் கொடுக்காது. பதினெட்டு ஆண்டுகள் சினிமாவில் நான் எல்லாரும் கூட, ஆமாம், கமலஹாசன் அவருக்கு இவருக்கு இவரு, என் பிள்ளையே முப்பது படம் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருக்கான் மைக்கேல் ஜாக்சன். ஒருத்தவங்க கூட நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டது கிடையாது, எனக்கு அது பிடிக்காது. சினிமாக்காரனுங்க, அந்த நடிகை நடிகங்க செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இந்த அந்த பேஸ்ட்டுக்கு அப்புறம் இந்த புடவைக்கு செருப்புக்கெல்லாம் விளம்பரத்தில் போய் நடிப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் திட்டுவேன், ஏன் சோறு இல்லை, ஆ போய் பாவம் ஏழை மக்கள் நீ போட்டுக்கிறேன்னு சொல்லி வாங்குற அந்த பிள்ளைக்கு பிச்சை ஏடு. அதுங்க சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னால் தான் பண்ணிருந்துங்க, நடிகனாகட்டும் நடிகையாகட்டும் சினிமாவுக்கு வரத்துக்கு முன்னால் என்ன பண்ணிருந்துங்க, கேவலமானதெல்லாம் பண்ணிருந்துங்க. அதெல்லாம் தவறு. இந்த செலிப்ரிட்டிஸ் இந்த சினிமாவில் புடவையை கட்டிக்கின்னு அவன் கூப்பிடுவான் புறம்போக்கு ஒரு எச்ச அவன் கார்பரேட்டு, அதெல்லாம் தப்பு. எனக்கு விளம்பரம் பிடிக்காது. வியூவர்ஸ், எனக்கு ஏன் சினிமா பிடிக்காம போச்சுன்னு சொன்னால், ஆமாம் ஆமாம், சார்லி சாப்ளின் ஏற்றி வைத்த தீபம் அது எம்ஜிஆர் நல்லா பார்த்துக்கினார். அதுக்கப்புறம் உலகத்தில் இன்ன வரைக்கும் ஒருத்தர் சினிமாவை வந்து நல்லா பார்த்துக்கல. அது உள்ள அரசியல் கிரசியல் குப்பை குப்பை தூரத்திலிருந்து பார்க்கறதுக்கு அது ஒரு தங்க மாளிகையான உலகத்திலேயே மகா மகா மோசமான ஒரு காவா காவா என்னது அவ்வளோ கேவலமான சினிமா. அதை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். நானே தான் வெளியே வந்தேன், என்னாலாம் எவனும் போன்னு சொல்லலை, எனக்கு பிடிக்கல நான் வந்துட்டேன். எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கிறாரு, அவங்க வீட்டு எதிர்க்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, இந்தாண்ட பக்கம் அர்ஜுனா அந்தாண்ட பக்கம் வடிவேலு, அவங்க வீட்டு எதிர்க்க தான் நம்ம நான் என்னது தொண்ணூறுகளில் நினைக்கிறேன் ஜெயலலிதா அப்போது வந்து முதலமைச்சர். நான் அவங்கள ஜெயலலிதா தான் சொல்லுவேன். நான் அவங்களுடைய ரசிகன். நான் போய் அவங்க அம்மா நொம்மாலாம் சொல்ல மாட்டேன். நான் பேசிக்காக ஒரு அமெரிக்கன், அமெரிக்கன் ஸ்டைலில் வாழ்ந்துன்னுக்கிறேன். அமெரிக்கன் போய் ஆமாம் ஒரு ஆமாம் ஒரு நல்ல ஒருத்தவங்களை ரசிச்சுட்டு அவங்கள போய் அம்மா அக்காலாம் சொல்ல மாட்டான். அமெரிக்கன் ரொம்ப ஒழுக்கமானவன். அதனால தான் கழுகு சின்னத்தை அவங்க வச்சுன்னு இருக்கிறாங்க. அதை பற்றி அவங்க பேசுகிறேன். வியூவர்ஸ், இன்றைக்கி கூட எனக்கு பேசணுன்ற விருப்பம்லாம் கிடையாது. நேற்று ஒரு சின்ன ஒரு ஒரு பேப்பரில், ஆமாம், பிரேமலதா மேடம் விஜயகாந்த், ஆமாம், கேப்டன் அப்பா என் கருப்பு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு அப்புறம் இன்றைக்கும் பா அந்த மாதிரி நான் ஒரு வீட்டில் சாப்பிட்ருக்கேன். ஆமாம், அது அவங்க என்னது காலம் எடுத்துக்கொண்டு என்னது காலன் எடுத்துக்கொண்ட பிறகு அந்த பத்மபூஷன் விருது கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இருக்கும்போது சோறு போட மாட்டாங்க, இல்லாதப்போ போய் பால் ஊற்றுவான். பைத்தியக்காரனுங்க, பைத்தியக்காரனுங்க, மென்டல்ஸை படிக்காதவனுங்க, அறிவு இல்லாதவங்க, நயவஞ்சங்க, திருடு நல்ல கைங்க, அப்புறம் இந்த கட்சிக்காரனுங்க, அரசியல்வாதிங்க எல்லாம் அவங்க பின்னால் தான் இந்த மீடியா கூட போடுது. சரௌண்டிங்க துட்டுக்கு இருக்கிற துட்டு கொடுக்குறான்னு சொல்லி ஒரு மீடியா இருக்கலாமாப்பா? ஆ, ஒரு பத்திரிக்காரன் சிறப்பானவனாக அல்லவா இருக்க வேண்டும், உண்மை பேசுபவனாக அல்லவா இருக்க வேண்டும். ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு நல்ல ரிப்போர்ட்டர் போய் வெட்டியிருக்கானுங்க. ஹே, காரணம் இவங்க மனுஷனே அவனுங்களா? ஆமாம் வெவ்வேறு. அப்புறம் இந்த பதிவு விஜய் யார் விஜய் அப்புறம் தனுஷ், உங்க சின்ன சின்ன பிள்ளைங்க ரோட்டில் அந்த சின்ன அந்த கிரிக்கெட் பாலில் பிளாஸ்டிக் வச்சு விளையாண்டுன்னு இருப்பாங்க. போல மே வரும்போது விளையாடுங்க, வண்டி வருதுல்ல, ஆ போங்க சொல்லி புத்தி சொல்லுவோம். அவர்களுக்கு தான் இப்பவும் புத்தி சொல்கிறேன். அற்புதமான இந்த உலகத்துலேயே அற்புதமான ஒரு விஷயம் என்னென்னா, ரியல் எஸ்டேட்டுக்கு அப்புறம் சினிமா தான். சினிமா வந்து எல்லார் மக்களையும் போய் சென்றக்கூடியது. எம்ஜிஆர் மாதிரி நல்ல விஷயங்களை அதில் புகுத்துங்கள். எப்படி நல்ல விஷயங்களை தம் அடிக்கிறது, சிகரெட் கொடுக்கறது, பொண்ணை கூட்டி கொடுக்கறது, ஆமாம், பொண்ணை கூட்டி கொடுக்குறையா, சேர்த்து வைக்கிறாயா சினிமாவில். எடுத்த உடனே என்ட்ரி கார்டே தண்ணி அடிக்கிறது தான், சிகரெட் குடிக்கிறது தான். அதெல்லாம் தப்பு, வேண்டாம். சினிமா துறையை வந்து அழகுபடுத்துங்க. திமுக கிட்ட சினிமா துறையை மாட்டிக்கின்னு சாவுது, அரசியலாகி போயிடுச்சு. அதனால் விஜய் தம்பி, தனுஷ், நீங்கள்லாம் வந்து சினிமாவை காப்பாற்ற வேண்டும். விஜய், நான் உரிமையோடு தான் கேட்குறேன். நீங்கள் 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 பெரிய நடிகர். அன்றைக்கி நான் பார்க்குறப்போ குழந்தை, அது வேறு விஷயம். பட் நான் உங்கள் அப்பார்ட்மெண்ட், உங்கள் அப்பா கேகே நகர்லேருந்து விருகம்பாக்கம் வந்தப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட், அது உங்களுக்கு தெரியும். இவர் வீட்டுக்கு, அர்ஜுன் வீட்டுக்கு பக்கத்து வீடு. நான் அங்கே வாடகைக்கு ஒரு ஆள் வச்சுருக்கேன், அது கமிஷன் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இதுக்காக சொல்கிறேன், சினிமாவை நேசிப்பவர்கள் நீங்கள். உங்கள் அப்பா அப்படிப்பட்டவர். அதனால் சினிமாவில் வன்முறையை நீங்கள் வந்து சினிமாவில் காட்டுறீங்க, வன்முறையை சினிமாவில் காட்ட வேண்டாம். இங்கே இங்கே தவறுகள், ஏகப்பட்ட தவறுகள் இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யுங்கள். புரியுதுங்களா? ஆமாம், இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் பேப்பர் கொடுத்தா போதும், லைசன்ஸ் கொடுத்தா போதும், அதுக்கு முன்னாலே கன்று குத்துருவான். நாளைக்கு லைசன்ஸ் கொடுப்பான், கன்று குத்துருவான், பிடிக்கலையா போய் சுட்டு தள்ளிடலாம். அந்த மாதிரி இங்கே வீட்டுக்கு பீகாரில் பாட்னாலாம் வீட்டுக்கு வீடு தொடப்புக்கு பதில் கன்று வச்சுருக்காங்க. இங்கே கன்று கொடுக்க சொல்லுங்கள் எல்லாருக்கும்.
கன்று கொடுக்க சொல்லுங்க, லைசன்ஸ் கொடுக்க சொல்லுங்க, திருட்டு பசங்க எல்லாரையும் சுட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம்ல. அந்த மாதிரி சீன் பண்ணுங்க. விவர்ஸ், எனக்கு சினிமா பற்றி பேசுறதுக்கே பிடிக்கல. என்னை பற்றி எப்பவுமே நான் யார்ட்டையுமே பேச மாட்டேன். இதான் முதல் தடவை. இருந்தால் கூட என்ன தெரியுமா, இந்த விஜயகுமார் இருக்கார் பாருங்கள், அவங்க லேக் ஏரியாவில் அதாங்க வடூர் கோட்டை பக்கத்தில் ஒரு பேர் குட் லக் தியேட்டர், அது ஒரு post production theatre, dubbing theatre திறந்து வைக்கிறதுக்கு எம்ஜிஆர் வராரு. நான் உங்க விஜயகுமார் அண்ணன் பையனுக்கு வந்து நான் ஒரு டான்ஸர், ஒரு பேர் ராஜா. அப்போது எம்ஜிஆர் தெரியாது, யாருக்கெல்லாம் தெரியாது. நான் பாட்டு நான் மேலேருந்து கீழே லிஃப்ட்டில் வரேன், எம்ஜிஆர் உள்ளே வராரு. ஒரு நாலு அடி தான் டிஸ்டன்ஸ். என் வாழ்வில் கிடைத்த பாக்கியம் அது. ஸோ நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, விஜய் போன்றவர்கள் வந்து சினிமாவை நேசிப்பவர்கள் மட்டுமில்லை, இன்றைக்கி நம்பர் ஒன் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. ஸோ அந்த சினிமாவை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை அல்லவா? எம்ஜிஆர், கர்னல் கலைஞர் கருணாநிதி, இவங்க எல்லாம் மாடர்ன் தியேட்டர்ஸ்லாம் எம்ஜிஆர் இல்லை, யார் மேலே பிஹெச்னா பையன் அவர் நம்ம யார் டிஆர்எஸ்லாம் ஒன்றுமே இல்லை. சரி, அதை பற்றிலாம் நான் பேசுகிறதுக்கு விரும்பலை. பட் சினிமாவை நேசியுங்கள், காதலியுங்கள், தப்பான விஷயங்களை அதில் வைக்காதிருக்கேன். So my dear beautiful viewers, இன்றைக்கி என் பையன் பிறந்த நாள். அதனால் என்னமோ எனக்கு சினிமா நினைவுகள் அப்படியெல்லாம் வந்துடுச்சு. ரைட், நான் சினிமாவில் வந்து இருந்தோம், போனோம், வந்தேன். பட் இப்போ அதை பற்றி இல்லை, அதை பற்றி எனக்கு அவசியம் இல்லை. பட் நான் வந்து ஒரு விஷயம் சொல்லுவேன், this is Al nano ஆண்டு. நான் ஏகப்பட்ட புஸ்தகங்கள் படிச்சிருக்கேன். எனக்கு உலகத்துக்கு மேலே, உலகம் மேலே ஒரு பயங்கர கோபம் உண்டு. நேரடியாக காட்ட முடியல. அதனால் எழுதி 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 அப்பா வண்டி கணக்காக என் வீட்டில் என் கோவத்தை எழுதி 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 வச்சுக்கிற அது பேப்பராக புக்காக கிடக்குது, கிடக்குது, வண்டி வண்டியாக கிடக்குது. ஒரு நாள் நான் செத்ததுக்கு அப்புறம் வேணா எடுத்துன்னு போவானுங்க. எடுத்துன்னு போயிட்டு பீத்தாவான் இருக்கார்ல மியூசிக், அவருங்க புத்தா சாக்லேட் கிட்ட எல்லாம் செத்து போனதுக்கப்புறம் ஆசிட் டேமேஜ் அது மாதிரி எல்லாருமே செத்ததுக்கு அப்புறம் வந்து இருக்கும்போது சோறு போடுறா, செத்ததுக்கு அப்புறம் உன்னை அவன் நான் எவனுக்கும் செய்வி சாய்க்க மாட்டேன், பார்த்துக்குங்க.